முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனதன தத்தத் தனதன தத்தத் தனதன தத்தத் தனதான புருவம் நெறித்து குருவேர் உற்று புலகித வட்டத்தனமானார் பொருவிழியில் பட்டவரோடு கட்டி புரளும் அசட்டு புலையேனை கருவழி உற்று குறுமொழியற்று கதிதனை விட்டிட்டிடு தீய கயவனை வெற்றி புகழ் திகழ் பத்ம கழல்கள் துதிக்க கருதாதோ செருமசுரப்பொய் குலமது கெட்டு திரைகடல் உட்கப் பொறும் வேளா தினைவனம் உற்று குறவர் மடப்பைங்கொடிதன வெற்பை புனர்மார்பா பெருகிய நித்த சிறுபறை கொட்டி பெரிகை முழக்க புவி மீதே பிரபலம் உள் சுத்த தனிமலை உற்று பிரியமிகு சொக்க பெருமாளே. பிரபலம் உள் சுத்த தனிமலை உற்று பிரியமிகு சொக்க பெருமாளே. கயவனை வெற்றி புகழ் திகழ் பத்ம கழல்கள் துதிக்க கருதாதோ கழல்கள் துதிக்க கருதாதோ பிரியமிகு சொக்க பெருமாளே. கழல்கள் துதிக்க கருதாதோ முருகா கருதாதோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.